திருவண்ணாமலை சிவனின் அக்னி நிலம். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வாழ்ந்தார் ஒரு தபசு வீரர். அனைவரும் அக்னி யோகி என்று அழைத்தார். அவர் எப்போதும் மலை அடிவாரத்தில் தியானம் செய்தார். அவரின் உடல் சூடு எப்போதும் அதிகம். பனிமழையிலும் வியர்வை சொட்டும். ஒரு மார்கழி இரவு அவர் சொன்னார், இன்று எனது அக்னி இறுதி தியானம், யாரும் வராதீர்கள். அடுத்த காலை மக்கள் பார்த்தது, அவர் இருந்த இடத்தில் சாம்பலின் சுற்றிலும் மின்மினி தீப்பொறிகள் மட்டுமே. யாரும் உடலைக் காணவில்லை. ஆனால் சாம்பலில் அவரது ருத்ராட்ச மாலையின் அரை உருகிய முத்துக்கள் இருந்தது. அந்த இடம் இன்று அக்னியோகி தியானசாலை என்று அழைக்கப்படுகிறது. இரவு நேரத்தில் அந்த இடத்துக்கு அருகே சென்றால் இன்னும் சிவசிவா என்ற மெல்லிய நாதம் கேட்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள்.